ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வசத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். விவேகமான செயலாற்றலும் தீவிரமான குறிக்கோளும் வெற்றிவாகை சூடுவதை வெற்றி சூடுவதில் வித்தை பதித்தவரும் மொத்தமாய் திரண்ட சொத்து சுகத்தை அதிகம் அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவருமாகிய துணிச்சல் மிகுந்த துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொன்னான நாள், வியாழக்கிழமை, அதிசயத்தின் நாள். ஏன் எனில் தங்கள் ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய மிக பெரும் யோகாதிபதி சூரிய பகவான் தன்னுடைய கும்பமனையில் உட்கார்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக தன்னுடைய ராசி லாபத்தை பார்ப்பது விசேஷ தனயோகம். ஏற்கனவே அந்த வீட்டில் 9க்கும் 12 கூடிய புதன் பகவானும் உட்கார்ந்திருக்கின்றார். அவரும் பார்ப்பது விசேஷம். சூரியனும் புதனும் இணைந்து புதாத்தி யோகத்தில் லாபத்தை பார்க்கின்றார்கள். சிலர் இந்த காலகட்டங்களில் இந்த பிப்ரவரி 13 முதல் மார்ச் 13 வரை தொழிலில் சூடுபிடித்து பெரும் தொழிலதிபர்களாக வரக்கூடிய நேரம் காத்திருக்கின்றது. சிலருக்கு சொந்த தொழிலால் பெருமணம் குவிக்கப் போகின்றார்கள். சிலர் விவசாய நிலங்களை வாங்கி குவிக்கப் போகின்றார்கள். சிலர் சொத்து சுகத்தை திரண்ட சொத்து சுகத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள். சிலர் அடுக்குமாடி சொத்தை கூட வாங்கும் அளவுக்கு பெரும் பணம் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் லாபாதிபதி லாபத்தை பார்ப்போய் எந்த வழியிலாவது பணம் பல வழிகளில் வந்து இவர் திக்கு முக்காட வைக்கும். அந்த வகையில் சூரிய பகவான் இவருக்கு அதியோகத்தை செய்ய போகின்றார். இதுவரைக்கும் தொய்ந்து பெற்ற இவருங்க வருகின்ற வியாழக்கிழமையிலிருந்து 13ஆம் தேதியிலிருந்து பிஸி ஆகி விடுவார்கள். மிகவும் பிரமாண்டமாக செயலாற்றுவார்கள். காரியத்தை கண்ணும் காணுமாய் கச்சிதமாய் செயலாற்றி வெற்றி வாகை சூடுவார்கள். அரசியல் சிலருக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத பதவி யோகம் இந்த 30 நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சிலருக்கு எதிர்பாராத பணம் கிடைக்கப் போகுது. சிலருக்கு எதிர்பாராத பணக்கார யோகம் வந்து திக்குமுக்காட செயலவருக்கு ஒரு பணப்பெட்டி கூட இவரை தேடி வரப்போகின்றது. அந்த வகையில் இவர்கள் விசேஷமானவர்கள். ஏன் எனில் லாபாதிபதி பார்ப்பது இது ஒரு தனக்கார யோகம், பணக்கார யோகம். இந்த ராசினருக்கு ஏற்கனவே 12ஆம் இடம் சொல்லிய விரயத்தை குரு பகவான் பார்க்கும்போது இவருக்கு சுப செல்வடையக்கூடிய காலம் இது.
அதாவது சுப செலவு என்றால் பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய அளவுக்கு, சொத்து சுகம் வாங்கக்கூடிய அளவுக்கு, பொன்னாபரணத்தை சேர்க்கக்கூடிய அளவுக்கு சொத்து பணம் இவருக்கு காலியாகக்கூடிய நேரம். அப்போ இந்த நேரத்தில் இவர் திரண்ட சொத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம். திரண்ட சொத்தை பட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த 30 நாட்களுக்குள் பிப்ரவரி 13 மார்ச் 13 பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய நேரங்கள் இவருக்கு யோகம் அளிக்கப் போகின்றது. ஏனெனில் அதே 12ஆம் இடத்தை ராகு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கின்றார்கள். அந்த 12ஆம் இடம் விரயம் பெறுகின்றது. சுக செலவுகளால் விரயம் பெறுகிற அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த ஒரு மாத காலங்களில் பணத்தினால், பணப்பெருக்கத்தினால், செல்வ பெருக்கத்தினால் திகைக்கப் போகின்றார்கள், திக்குமுக்காடப் போகின்றார்கள். எப்படி பணம் என்று தெரியாமல் இவர் தவிக்கப் போகின்றார்கள். ஆக முதலில் பணம் இவர்களை நிரப்பி சந்தோஷத்தையும் பெரிய மனநிறைவையும் கொடுத்து இவர்களை குதூகலத்தில் இவர்களை ஆள் ஆட்டி வைக்கப் போகின்றது. அந்த வகையில் தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவானும் சுக்கிர பகவானும் பெரும் தனத்தை தரக்கூடிய ராகு பகவானும் லாகாதிபதி சூரிய பகவானும் இந்த நேரத்தில் இவரை பார்த்து இவரை மிகவும் தீவிரமாய் செயலாற்றக்கூடிய மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற மனிதராக, மாமனிதர், தனவந்தராக, மெகா தனவராக, மெகா கோடீஸ்வரராக இந்த காலகட்டங்களில் இவரை ஆக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு மாத காலங்களில் லாபாதிபதி சூரியனால் பெருஞ்சொத்து அமைக்கப்பட்டு இவர் குபேரனாக ஆகப் போகின்றார். அழகாபுரிக்கு அரசனான குபேர பகவானின் தனவரவும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கண்டு இந்த துலாம் லக்னத்துக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய தனவரவை, பல நாள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை இவர் பெறப்போகின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. சிலருக்கு பெரும் கோடி ரூபாய் பணம் கூட வந்து சேரக்கூடிய காலம் வருகின்றது. சிலருக்கு எதிர்பாராத வழியில் சொத்து சுகம் வைத்து பெரும் பணத்தை கையில் பார்க்க போகின்றார்கள். சிலர் கமிஷனாக பெருங்கோடியை பார்க்க போகின்றார்கள். சில லாட்டரி புதையத்தா பணத்தை பார்த்து ஸ்திர சொத்துக்களை அமைக்கக்கூடிய மிகப்பெரும் ராஜயோகத்தை பெற்றிருப்பது 30 நாட்களில் துலாம் ராசியே, துலாம் ராசியே, துலாம் ராசியே.